திருப்பத்தூரில் காங்கிரஸ் கட்சி மற்றும் பல்வேறு அமைப்பினர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இன்று இந்திய தேச தந்தை மகாத்மா காந்தியின் 157வது பிறந்த நாளை முன்னிட்டு நகர் காங்கிரஸ் தலைவர் சீனிவாசன் தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மகாத்மா காந்தியின் அரையுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வந்தே மாதிரம், மகாத்மா காந்திக்கு ஜெய், இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்க உள்ளிட்ட முழக்கங்கள் எழுப்பி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் செல்வம், நகர பொருளாளர் அண்ணாமலை, நகர துணைத் தலைவர் வெள்ளைக்கண்ணு, வார்டு செயலாளர் சண்முகம், நகர சிறுபான்மையினர் தலைவர் நயினார் முகமது, வட்டார செயலாளர் வைரம் செந்தில், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் கார்த்திகை ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோன்று திருப்பத்தூர் பேரூராட்சி 9வது வார்டு திமுக நிர்வாகி சோமசுந்தரம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.